ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் இப்போ இந்த பதிவு போடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒப்பந்த அடிப்படையில் ஆரம்ப சுகாதார பணியாளர் மற்றும் செவிலியர் பணிக்கான விண்ணப்பம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதற்காக தான் இந்த பதிவு போடுறேன். இப்போ நீங்களும் இதுக்கு தகுதியானவங்களா இருந்தால் கட்டாயம் இதுக்கு விண்ணப்பிச்சுக்கோங்க. இது ஆன்லைன் அப்ளிகேஷன் இல்லை. நான் வந்து உங்களுக்கு வெப்சைட் தர்றேன், www.kanyakumari.nic.in. இந்த லிங்க்ல போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் இதை அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். இந்த ஆஃபீஸ் வந்து கன்னியாகுமரி, அதாவது நம்ம நாகர்கோவிலில் வந்து கிருஷ்ணன்கோயிலில் இதற்கான ஆரம்ப சுகாதார இந்த ஆஃபீஸ் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் நேர்லேயோ இல்லையோ போஸ்ட்லேயோ தபால்லையோ நீங்கள் அனுப்பிக்கலாம். இப்போ வீடியோ லென்த்தாக போக வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இப்படி போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கட்டாயம் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் தரேன். உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் தேவைன்னா நான் உங்களுக்கு அனுப்பி கொடுக்குறேன். கட்டாயம் இது வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் பயன்பட்டுச்சா கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ எப்பவுமே லென்த்தியாக போக வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி ஷார்ட்டாக இப்போ போடுறேன். ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்கறது இல்லை. ஸோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கட்டாயம் முதல்ல 2 மினிட்ஸில் 2 மினிட்ஸில் தெரிய வச்சிடலாங்கிறதுக்காக அந்த பதிவு போடுறேன். ஸோ நீங்கள் எதுனாலும் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் வந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு. நன்றி.